அறுபத்தி இங்கிலீஷ்ல சொல்லுங்க இங்கிலீஷ் வராது சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க ரெண்டு சார் ஹலோ நான் பேங்க்ல இருந்தா கால் பண்றேன் சார் பேங்க் மானேஜர் जन बैंक सर सर एसबीआई स्टेट बैंक ऑफ इंडिया सर जन जन बैंक सर सर एसबीआई स्टेट बैंक सर एसबीआई स्टेट बैंक हां अच्छा अच्छा सर सर आम अच्छा हां मां रेलवे वाला पर ना सर वनर दे स्टेट बैंक ऑफ इंडिया एटीएम कार्ड और आधार कार्ड के रेलवे वाला पर ना पड़ी पड़ना सर वेरीफाई பண்ணணும் ஏப்பா பண்ணணும் சார் ईपा பண்ணਣਾ சார் ईपा और सेकन टाइम लेके सर इनकी लास्ट डेट के सर लास्ट टाइम केपा और ಹೇಳಿ ನಾನು ಫೋನ್ ಅಲ್ಲಿ ನಡೆಸ್ತೀನಿ ಬನ್ನಿ ಏನನೋ ಆಮ್ಮಾ ಆಮ್ಮಾ ಇಪ್ಪಾ ನಾ ಜಸ್ಟ್ ನಾ ಫನ್ನಿತಾರೆ ಸರ್ ಕುಂಜಿ ವರ್ಷಕನ್ ಎಟಿಎಂ ಕಾರ್ಡ್ ಏರಿನಿ ಸರ್ اور ಎಟಿಎಂ ಕಡಾ ಮೇಲೇ ಪಾರೆ اور ರೈಲ್ವೆ ನಂಬರ್ ವರ್ದಿ 16 ನಂಬರ್ ಸರ್ ಲಿಂಕ್ ನಂಬರ್ ಕಿ ಪಾರೆ ಲಿಂಕ್ ರೈಟ್ ಆ ನೀಂಗ ಇಪ್ಪಾ ಪನ್ನೋಣೋ ಇದೆ ಕೈಯಪ್ಪ ಪನ್ನೋಣ ಸರ್ ಇಪ್ಪಾ ನಾ ಜಸ್ಟ್ ಓರ್ ಮೆಸೇಜ್ ವಂದ್ರ ಸರ್ ಆದಾರ್ ಲಿಂಕ್ ಕೋರೆ ಪಡಿ ಮೆಸೇಜ್ ಬರವಾ ಓನರ್ ದೇ ಬ್ರಾಂಚ್ ಲಿಂಕ್ ನ ಆಸ್ಟೆಲ್ ಪಡಿ ಆಗೋ ರೈಲ್ವೆ ಲಾಗ ಸರ್ ಕಾರ್ಡ್ ಮೇಲೇ ನಂಬರ್ ಸೊಲುಂಗೇ ಪೆ ಇಪ್ಪೇ ಪನ್ನಿಡ್ವೆಂಗ

இப்போ பண்ணல என்ன சார் பண்ணுவாங்க என்ன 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 பிரச்சனை வருது இல்ல காய மேலே நம்பர் சொல்லுங்க சார் நீ பேங்க்ல ஒரு ஆதார் கார்டு பேன் கார்டு நீ டெரெக்டா குடுத்துச்சா சார் பேங்க்லயே குடுத்துட்டுக்குதா குடுக்கலையே ஆமாமா ஆமா மலவாரி ஒரு இது திருப்பி ரெண்டு பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாக் பதிவு பண்ணும் நம்ம சொல்லுங்க திருப்பு திருப்பும் போ டைம் பண்ணுவாங்க சார் ஒரு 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 பங்குக்கு ஆமா ஆமா காயம் மேலேயே நம்பர் சொல்லுங்க சார் அறுபத்தி ரெண்டு சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார்

சார் ஒண்ணு சார் சொல்லுங்க ஒன்னு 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 இதே நம்பர் இல்லையா சார் ஏடிஎம் கார்டு மேலே முன்னாடி சார் ஒரு நம்பர் சொல்ல மாட்டேன் சார் நம்மள அறுபத்தி ஐந்து சொன்னா ஒன்னு சொல்ல சொல்றது சார் நீங்க

ஒன்னு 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 இதே நம்பர் இல்லையா கார்டு மேலே முன்னாடி செக் பாருங்க சார் சொல்ல மாட்டேன் சொல்லுங்க சொன்னேன் சார்

ஓகே சார் அறுபத்தி சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் நமக்கு இங்கிலீஷ் வராது சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க ஒன்னு ஒன்னு சொல்ற சார் ஒன்னு சொல்ல சொல்லுது ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார்